இன்னைக்கு பிஸ்னஸ் அப்படின்னாலே ஆன்லைன்னு மாறிடுச்சு. அப்படி ஆன்லைன் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறப்போ நிறைய சோசியல் மீடியாக்கள் இருக்கிறது. இருந்தாலும் இந்த கம்யூனிகேஷன் பர்பஸுக்கும் நம்முடைய மார்க்கெட்டிங் பர்பஸுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு டூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா WhatsApp தான். அந்த WhatsAppல இன்னும் அட்வான்ஸ் லெவல் போய் இன்னும் சரியான முறையில் உங்களுடைய பிஸ்னஸை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எப்படி இந்த டூலையும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் தான் சொல்லி கொடுக்குறோமே அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் Ashok Kumar. இவங்க நிறுவனத்தோட பேர் Chat Pro Infotech. இது கோவையில் இயங்குறது. சார், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு மில்லியனம் குரூப்னு கூட உருவாக்கியிருக்கிறோம். இந்த குரூப்பில் நீங்கள் இணைந்து எங்களோட பயணப்படுங்க. நாங்கள் உங்களுக்கு எந்த வகையில் இந்த பிஸ்னஸ்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு உதவுறோம் அப்படின்னு அதில் நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போனார். அப்போது ஒரு தொழிலை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா technology day by day updated ஆகிறது. அப்போ அந்த அப்டேட்டட் ஆன விஷயங்களெல்லாம் இந்த மாதிரி ஒரு மென்டார் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறப்போ இன்னும் நமக்கு இலகுவாக இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. அப்போது என்ன மாதிரியான டூல் இது, எந்த வகையில் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பல கேள்விகள் உங்களுக்கும் இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய WhatsApp குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய WhatsApp குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய WhatsApp நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
வாழ்க்கையில் வந்து ஒரே ஒரு ஐடியா எடுத்துக்கோங்க, அந்த ஒரு ஐடியாவை வாழ்க்கையாக மாற்றிக்கோங்க. அப்படி தான் நானும் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஒரே ஒரு டூலை எடுத்தேன், WhatsApp மார்க்கெட்டிங். அந்த வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி இது வரைக்கும் மோர் தென் எயிட்டீன் தௌசண்ட் பீப்புள்ஸ்க்கு மேலே அவங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் மாற்றி கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து வேர்ல்டு ரெக்கார்டு சர்டிஃபிகேட்டும் வந்து கிடச்சிருக்கு. என்னுடைய பேர் Ashok Kumar. என்னுடைய நிறுவனத்தை பேர் Chat Pro Infotech. என்னோட நிறுவனத்தில் நம்மளுடைய Chat Pro WhatsApp மூலிமா எப்படி உங்கள் பிஸ்னஸை வேறு லெவலில் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்காக Chat Pro Infotech உடைய டெஸ்க்டாப் வெர்ஷன், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா Chat Pro mobile app, மூணாவது Chat Pro A P I. இந்த மூணு தான் உங்களுக்கு பயன்படுத்தி உங்கள் பிஸ்னஸ் எப்படியெல்லாம் கொண்டு போகலான்னு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ லாஸ்ட் வந்து சிக்ஸ் மீட்டிங்ஸில் வந்து கலந்துக்கிட்ட பீப்புள் வந்து ஒரு பர்டிகுலர் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பீப்புள் மட்டும் எனக்கு ரெகுலராக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்க வீடியோ வந்து பார்த்தேன், WhatsApp ட்ரைனிங் பார்த்தேன், எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி நானும் அவங்களுக்கு போய் ட்ரைனிங் எடுத்தேன், சொல்லிக் கொடுத்தேன். நான் சொல்லிக் கொடுத்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால மட்டும் ஒருத்தங்க மட்டும் கிடையாது, பலாயிரக்கணக்கான பேர் என்ன பண்ணிருக்காங்க, ஏர்ன் பண்ணிருக்காங்க. அப்போ நான் அந்த சிக்ஸ் மந்த்தில் என்ன பண்ணேன் அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சது, ஏன் நான் ஒவ்வொரு பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். இப்போ சார் சொல்ல போனால் இங்கே வந்து சார் சொல்கிறாரு, இங்கே ஃபுல்லாக தண்ணி இருக்குது, எல்லாம் தோண்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒருத்தர் இங்கே தோண்டுறீங்க, அங்கே தோண்டுறீங்க, அங்கே தோண்டுறீங்க, இங்கே தோண்டுறீங்க. ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுறாங்க, ஒரே இடத்துல தோண்டிகிட்டே இருக்காங்க. இப்போ யாருக்கு தண்ணி கிடைக்கும்? ஒரே இடத்துல தோன்றவங்க மட்டும் தான் தண்ணி கிடைக்கும். அந்த ஒரு விஷயத்தான் நான் அங்கே வந்து ஐடென்டிஃபை பண்ணேன். சொன்ன விஷயத்தை நிறைய பிஸ்னஸ் பீப்புள்ஸ் கொடுத்தேன், பட் அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. பட் அந்த பர்டிகுலர் பிஸ்னஸ் பீப்புள்ஸ் மட்டும் என்ன பண்ணாங்க, ஒரே விஷயத்தை திருப்பி ரிப்பீட்டடாக பண்ணதுனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்து எடுக்க முடிஞ்சது. அதை நான் லேர்ன் பண்ணி இப்போ லாஸ்ட் சிக்ஸ் மந்தில் மோர் மில்லினியர் கம்யூனிட்டின்னு சொல்லி WhatsApp மூலிமா ஒரு கம்யூனிட்டி வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். அதுதான் எங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன்.
உறவுகளுக்கு வணக்கம். பைக்கர் த்ரீ சிக்ஸ்டி டீம் சார்பாக உங்களுடைய இருசக்கர வாகனத்தின் பராமரிப்பை மேம்படுத்த டியர் பைக் அப்படிங்கிற ஒரு இ புக்குடைய சேல்ஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த நம்பருக்கு பிஓ ஓகே புக் அப்படின்னு மட்டும் மெசேஜ் பண்ணா போதும். அதுல வரக்கூடிய மெசேஜை ஃபாலோ பண்ணி நீங்க எளிமையான முறையில வாட்ஸ்அப்லயே எங்களுடைய இ புக்கை வாங்கிக்கலாம். சோ இந்த மாதிரி ஒரு எளிமையான ஆட்டோமேஷன் அமைப்பை உருவாக்கி கொடுத்த Chat Pro Infotech, அதாவது Ashok Kumar சாருக்கு எங்களுடைய டீம் சார்பா மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
ஒரே ப்ராடக்ட், ஒரே பிஸ்னஸ், ஒரே கம்யூனிட்டி, அது ஒரே பிளாட்ஃபார்மில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலிமா எடுத்துகிட்டு போகும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ரேஷியோ வந்து பார்க்க முடியும். அதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதை நானும் ஃபீல் பண்ணி அச்சீவ் பண்ண எனக்கு ரிசல்ட் வந்து கண்டினியூஸாக எனக்கு வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ இங்கே நான் உங்களை இன்வைட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா, நீங்களும் அந்த ஃபார்முலா கற்றுக்கிட்டு உங்கள் பிஸ்னஸில் அதிகப்படியான ரிசல்ட் எடுக்க முடியும். நம்மளுடைய மோர் மில்லியன் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட mobile number seven zero nine four seven zero two zero two five. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், seven zero nine four seven zero two zero two five. இந்த two zero two five note பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களோட பிஸ்னஸை மாற்றுறதுக்கான ஒரு எக்ஸலண்ட் மோர் மில்லினியர் கோர்ஸ். இந்த கோர்ஸ்க்கான ஃபீஸும் டூ ஜீரோ டூ ஃபைவ் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா தான். என்னோட நம்பருக்கு டூ ஜீரோ டூ ஃபைவ்னு போட்டு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா பயன்படுத்தி உங்களோட பிஸ்னஸை எக்ஸலண்ட்டாக வந்து எடுத்துகிட்டு போக முடியும். இதுக்கான ட்ரைனிங் நீங்கள் வந்து என்னுடைய மோர் மில்லியன் கம்யூனிட்டியில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் பிஸ்னஸை வேறு லெவலில் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த வேற லெவல் பிஸ்னஸ் பற்றி நான் சொல்லி ஆகணும். கடந்த கோவிட் பீரியட்லேருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூஸாக செவன் ஹண்ட்ரட் டேஸ் இதை வந்து நான் அச்சீவ் பண்ணி ஒரு கம்யூனிட்டி சக்ஸஸ்ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக எடுத்து கொண்டு போய் கொடுத்துருக்கேன். அதே கம்யூனிட்டி தான் இப்போ நான் ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன். வரக்கூடிய ஏப் மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினத்தன்னைக்கு நான் இந்த விஷயத்தை வந்து இனிஷியேட்டிவ் வந்து பண்ணுறேன். நம்பர் மட்டும் இன்னொரு டைம் ரிப்பீட் பண்ணுறேன், seven zero nine four seven zero two zero two five. இந்த நம்பருக்கு டூ ஜீரோ டூ ஃபைவ்னு சொல்லி டைப் பண்ணி WhatsApp பண்ணுங்கள். இல்லாட்டி மோர் எம்ஓஆர்இ அப்படின்னு டைப் பண்ணி WhatsApp பண்ணுங்கள். இதுதான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கணும். ஒரே விஷயம் தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், டூ ஜீரோ டூ ஃபைவ் இது மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்த மே ஒன்றுக்குள்ளே உங்கள் பிஸ்னஸை வேறு லெவலில் எடுத்துகிட்டு போங்க. ப்ராடக்ட் வீடியோ ஷூட் எல்லாமே நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. குறைஞ்ச டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் இல்லாமல் நீங்கள் வந்து எங்கேயுமே ஷூட் வந்து கண்டிப்பாக வந்து பண்ண முடியாது. ஒரே ஒரு சிங்கிள் ஷூட் ஒரு half an hour one hour எடுக்கிறதுக்காக நான் வந்து இப்போ ஏழு மீட்டிங் கண்டினியூஸாக வரக்கான காரணம், என் காலைல வரும்போதும் கூட என் ஒய்ஃபோட கேட்டாங்க, போகிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி. நான் சொன்ன விஷயம் அதுதான். நீங்கள் வெளியில் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கொடுத்து செலவு பண்ணக்கூடிய ரிசல்ட் அதை விட பல மடங்கு இந்த அஞ்சாயிரரூவா கொடுத்து வரக்கூடிய ரிசல்ட்டில் வந்து இருக்குது. முக்கியமாக பார்ட்டிசிபெண்ட்டாக வந்தவங்க அடுத்த டைம் நீங்கள் வந்து ஸ்பீக்கராக வரணும் அப்படிங்கிற நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எவ்ரி டைம் நான் business meeting வரும்போது அட்டன் பண்ணும்போது குறைஞ்சது மினிமம் எனக்கு three hundred to five hundred customers வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு கிடைக்கிறாங்க. இதில் ஒரே ஒரு வீடியோவில், அது tamil nadu டில் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் the world ஃபுல்லாக நம்மளோட BusinessPannalam YouTube வந்து பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த டவுட்டும் வந்து வேண்டாம். ஏன்னா நான் வந்து லாஸ்ட் ஒரு டுவெல் இயர்ஸாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கனால வந்து சொல்கிறேன், இந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து யாருனாலும் என்னாலையும் கூட எடுத்து தர முடியாது. அதனால் நீங்கள் வீடியோக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணோம் அப்படின்னா முக்கியமாக இங்கே வர இந்த பீப்புளுக்காக மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக அத்தனை பேரும் இந்த வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் பிஸ்னஸ் உலகம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும், நிறைய ஆர்டர் கிடைக்குன்னா கண்டிப்பாக அடுத்த மீட்டிங்கில் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. Thank you.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Ashok Kumar அவங்க முன்னெடுத்து செய்யக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் என்ன, நான் மே ஒன்றாம் தேதி என்ன ஆரம்பிக்க இருக்கிறேன், எந்த விதத்தில் இதை கொண்டு போக இருக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு எந்த விதத்தில் டைப் பண்ணி அனுப்பணும், இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அப்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி WhatsAppலேருந்து எந்த விதத்தில் மக்கள்கிட்ட நம்முடைய ப்ராடக்டையோ சர்வீஸையோ கொண்டு போய் சேர்க்கறது, எஃபெக்டிவான மார்க்கெட்டிங் எப்படி சேர்க்க செய்கிறது அப்படின்னு பல விஷயங்கள் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் Ashok Kumar. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரியான சர்வீஸ் எல்லாம் தேவை, அவரோட சேர்ந்து பயணப்படணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக அவர் சொன்ன மாதிரி நீங்கள் டைப் பண்ணி அவரோட WhatsAppக்கு அனுப்பலாம். அதே நேரத்தில் அவரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்றப்போ கீழேயும் கொடுத்துருக்கின்ற பாக்ஸ் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். இதுக்கு முன்னாடி அவர் விளக்கமாக பேசின வீடியோஸும் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.